ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக இட்லி தோசைக்கு ஒரு குருமா ரெடி பண்ணலாங்க. இதுக்கு வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வாசனைக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் இந்த குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கருகிராமல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு காரம் எவ்வளவோ அந்த அளவு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம், தக்காளி வந்து நான் இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த குருமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து நல்லா நம்ம சாப்பிடும்போது குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா தக்காளியையும் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டாக்க குருமாவோட குவான்டிட்டி வந்து அதிகமாக கிடைக்கும். தக்காளி வெங்காயம்லாம் நம்ம தேவையான அளவு அதிகமாகவே சேர்த்துக்கிட்டிங்கன்னா குவான்டிட்டி வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி விட்டுடலாம், அடி பிடிக்க விடாமல். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் மிளகாத்தூள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதில் 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுறலாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடல, வீட்டில் முந்திரி பருப்பு இருந்தால் அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. கொதி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த குருமா இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து 3 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துட்டு ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே கொதிக்க வச்சு இறக்கிடலாங்க. சூப்பரான சிம்பிளான இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவுக்கெல்லாம் குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வேணும்னா நீங்கள் நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டக்குன்னு நம்ம யாராவது ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா கூட இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவு கொத்தமல்லி கீரையை தாராளமாக சேர்த்துக்கலாங்க. நம்மளோட சூப்பரான ஈஸியான குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இதுக்கு வந்து இன்றைக்கி தோசை தான் ஊற்றிருந்தாங்க. சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வந்திருந்தது. இந்த குருமாக்கு பார்த்திங்கன்னா நெய் ஊற்றி தோசை சுட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி போட்டு நெய் சேர்த்து எடுத்துட்டேங்க. செம்ம சூப்பரான கிறிஸ்பியான தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமாவுக்கும் தோசைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வந்து இது மாதிரி குருமா ரெசிபிலாம் நிறையா நான் போட்டிருக்கேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.